வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் வாகனங்களின் விலை அதி உச்சம் தொடும் சாத்தியம். சிஐடியின் முன்னிலையான விமல் வீரவங்ச வெளியான அறிவிப்பு. தனியார் காணியில் விகாரை அமைக்கும் முயற்சி, வீதியிறங்கிய பொதுமக்கள். தென்னிலங்கையை பரபரப்பாக்கிய வெள்ளை வேன், பெண் தலைமையிலான கும்பலின் செயல். பிரித்தானிய நாடாளுமன்றில் செம்மணிக்காக ஒலித்த குரல்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
இறக்குமதிக்காக ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏதேனும் நிபந்தனைகளை விதித்தால் உள்ளூர் வாகன சந்தையில் கடுமையான விலை உயர்வு ஏற்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மாணிக்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய வங்கியின் அண்மைய அறிக்கைகளின்படி நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே வாகன இறக்குமதிக்காக கிட்டத்தட்ட 800 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன் பத்திரங்களை திறந்துள்ளன. இறக்குமதியை மீள ஆரம்பிப்பதற்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆரம்ப ஒதுக்கீடாக பெறப்பட்டாலும் மீதமுள்ள நிதியை கையாள்வது இப்போது நிச்சயமற்றதாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். திட்டமிட்டபடி மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இறக்குமதிக்கு கிடைக்குமா, மேலும் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படுமா அல்லது புதிய நிபந்தனைகள் விதிக்கப்படுமா என்பதை தெளிவுபடுத்துவதற்காக விரைவில் அரசு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்த தீர்மானித்துள்ளோம். சுமார் 9,000 வாகனங்கள் ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் கூறினார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவங்சவுக்கு அழைப்பாணை விடுத்துள்ளது. அதன்போது நாளை காலை 9 மணிக்கு அதன் சிறப்பு புலனாய்வு பிரிவு 4 முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 323 கொள்கலன்களை இலங்கை சுங்கத்துறை முறையான ஆய்வு இல்லாமல் விடுவித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுத்துள்ளது. இதன்படி ஜனவரி 2025 29ஆம் தேதியன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தொடர்பாக வீரவங்ச தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் வாக்குமூலம் அளிக்கவே அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா ஓமந்தை காவல் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள அரச காணிகளுக்குள் காவல்துறையினர் அத்துமீறி சென்று துப்பரவு செய்து அதில் விகாரை அமைக்க மேற்கொண்ட முயற்சி பிரதேச மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று மதியம் 12 மணியளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஓமந்தையின் ஏனையின் வீதியில் காவல்துறை நிலையத்துக்கு அருகாமையில் தனியார் உரிமை கோரி வரும் அரச காணியொன்றினை காவல்துறையினர் துப்புரவு செய்து அதனை சுற்றி வேலி அமைக்க முற்பட்ட வேளை அங்கு கூடிய அரசியல்வாதிகள் பொதுமக்களினால் நிறுத்தப்பட்டதோடு விகாரை அமைக்கும் முயற்சியும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஓமந்தை காவல் நிலையத்துக்கென பிறிதொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
மேலும் குறித்த காணிக்கு அருகில் இருந்த தனிநபர் ஒருவரின் காணியையும் அபகரித்துள்ள காவல்துறையினர் அதனை துப்புரவு செய்து கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர். காணி தொடர்பில் கடந்த பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரஸ்தாபிக்கப்பட்ட நிலையில் அதனை காவல்துறையினர் அபகரிக்கும் செயற்பாட்டை நிறுத்துமாறும் கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. பாணத்துறையில் போலியான போலீஸ் சீருடைகள் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை சீருடைகளை அணிந்த வீட்டை கொள்ளையடித்த 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 5 கொள்ளையர்களை கொண்ட கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 5 பேரில் ஒரு பெண் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் ஒரு வெள்ளை வேனில் வந்து போலீசாரின் சீருடைகள் போன்ற உடைகளை அணிந்த நிலையில் வீட்டுக்குள் நுழைந்தனர். 5 சந்தேக நபர்களும் வீட்டுக்குள் நுழைந்து வீட்டை சோதனை செய்ய வேண்டும் என கூறியதும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. சந்தேக நபர்கள் வந்த வெள்ளை வேன் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் நிறுத்தப்பட்டிருப்பதை கண்ட சிவில் பாதுகாப்பு குழுவின் 2 உறுப்பினர்கள் சந்தேக நபர்கள் வந்த வெள்ளை வேனை விசாரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். வேனில் இருந்த நபரை விசாரித்த போது அவர் வீட்டிலிருந்த கொள்ளையர்களுக்கு தொலைபேசியில் இது குறித்து தகவல் அளித்தார். அதன் பிறகு கொள்ளையர்கள் வந்து உடனடியாக அங்கிருந்து தப்பிச் சென்றனர். சம்பவம் தொடர்பாக கன்னிவு போலீசார் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர்கள் வந்த வேனுடன் ஒரு பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையின் செம்மணியில் 3 குழந்தைகளின் எச்சங்கள் உட்பட ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது மோதலின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை வேதனையுடன் நினைவூட்டுகிறது என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். இன்றைய காலகட்டத்தில் செம்மணி தொடர்பான பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் சர்வதேச நீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்வதற்கும் பிரித்தானியா என்ன நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்று வெளியுறவு செயலாளரிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.